வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நேற்று அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி மீதான விமர்சனத்தை திரும்ப பெறப்போவதில்லை, அதே பாணியில் என்னை விமர்சித்தா பதிலடி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது போக பாஜக உறுப்பினர் சேர்க்கை சேர்க்குறோம் செப்டம்பர் 1லேருந்து அப்படின்ட்டு இதில் வந்து கிராமங்களை நோக்கி செல்ல உள்ளோம், அரசியல் தலைவர்களை உருவாக்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் மொபைல் ஃபோன் மூலம் மிஸ்டு கால் கொடுத்தும் மெம்பர் ஆகலாம், 1 கோடி மெம்பர் சேர்க்கணுன்ட்டு. அப்புறம் இவர் ஃபாரின் துபாயில் ஏற்கனவே போயிட்டு இருந்தார், ஒரு முதலீடும் வரல. இப்போ சான் பிரான்சிஸ்கோ போகிறாரு ஸ்டாலின், கிளம்பி போயாச்சு நேற்று. அப்போ அனைத்தையும் பாஜக கவனித்து வருகிறது அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த சென்ட்ரல் பள்ளி, இவங்க பொண்ணு நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி இருக்குது. இவர் வந்து இங்கே பிஎம் ஸ்ரீ பள்ளி இல்லாட்டி நவோதயா பள்ளி காமராஜர் பேர் கூட சொல்கிறேன்ட்டார். அதுக்கு பணம் கேட்குறாரு. ஏற்கனவே 5000 கோடி கொடுத்துருக்கு. மூன்றாவது மொழியாக ஹிந்தி வேண்டான்னு பண்ணிட்டான்னு அது விடுங்க, நமக்கு தான் ஹிந்தி படிக்கிற மற்ற எல்லா மாநிலமும் இருக்குது. என்ன அரசியல் வளர்ச்சிக்காக ஏதோ பண்ணுறதுக்காக பண்ணால் சரி, ஹிந்தி இல்லாட்டி வேறு தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஒரு மொழி மும்மொழி படிக்கலாம்ல, இதை மொழி வச்சு அப்போ அதை அரசியல் பண்ணுறானுங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் ஜெயக்குமார் ஏதோ சொல்லிட்டான்னு பதிலடி கொடுத்துட்டாரு. 40% வாக்காளர்கள் இளைஞர்கள், நான் அரசியலுக்கு வரும் முன் 10 ஆண்டுகள் IPS அதிகாரி அரசியலுக்கு தலைவர்களை எதிர்கொண்டுள்ளேன், இந்த அனுபவம் இல்லையா அப்படிங்கிறாரு. 100% சரி பழனிசாமி மேலே வச்சது அப்படிங்கிற இதெல்லாம் வந்து மேலே மோடி அமித்ஷா சொல்லி தான் இது காயின் எடுத்திருக்காரு கையில். இது என்ன காரணம் அண்ணாமலை இப்படி பண்ணுறாருன்னா, 4ஆம் இட தலைவர்னு சொல்கிறாருன்னா, இது வந்து 26க்கு சில கன்வெர்ட் பண்ணுறது பிஜேபி அலையன்ஸு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் வரும்போது மோடிக்கு அதை ஃபேவர் பண்ணணும் போகும்போது அப்போ இவங்க கீழே தள்ளியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக குறுகிய கட்சி ஆச்சுன்னா பின்னாடி இதுலேருந்து இப்போ சட்டசபைக்கே சில ஆட்கள் இங்கேருந்து வருவாங்க ஏடிஎம்கேலேருந்துன்னு. பின்னாடி காப்பாற்றுறதுக்கோசரம் அப்புறம் பார்லிமெண்ட் வரும்போது மொத்த ஏடிஎம்கேயும் சரணாகதி அடையும் அப்படிங்கிற பிளான். இதில் நான் கையை காலை பிடிச்ச அரசியலுக்கு வந்ததாக 70 வயது பழனிசாமி பேசலாம், 39 வயது அண்ணாமலை பதிலடி கொடுத்தால் தவறா? ஆபாசம் பேசுகிற அதே பாணி பதிலடி கொடுக்கத்தான் கோபம் கொடுத்தால் கோபம் வருகிறது. என்னை விமர்சித்தால் அதே பாணி பதிலடி கொடுப்பது என் கடமை. நான் தமிழத்தை முன்னிறுத்திப்படுத்தி என் பாணி அரசியல் செய்வது வருகிறேன் அப்படிங்கிறார். ஸோ டை அடித்துட்டு தங்களை இளைஞர்கள் போல் நினைத்துக் கொள்கிறார்கள். அப்போது நியாயமாக இருந்து இந்த 2 திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறத இதில் சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி இருக்கும்போது மேற்கு வங்கத்தில் மம்தா ஆட்சி கவலுமா அப்படிங்கிற பெரிய போராட்டம் நடந்துட்டுருக்கு அந்த மாணவர்கள். ஏன்னா 31 வயதான பெண் டாக்டர் வந்து பயிற்சி டாக்டரு ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த கருத்தினால் அரை நிர்வாணமாக பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை கொலை செய்ய இறந்தாங்க இல்லையா, அது சம்மந்தமாக சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கும்போது இதில் வந்து பாஜக மற்ற மாணவர்கள்லாம் கையில் எடுத்திருக்காங்க. நபன்னா என்று அழைக்கப்படும் தலைமை செயலகத்தை நோக்கி மாபெரும் பேரணி நடக்குது. அது அனுமதி மறுத்திருக்காங்க. போலீஸ் தடியடி பிரயோகம் பண்ணுறாங்க. 6000 போலீஸ் குவிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் ஒரு போராட்டமாக போயிட்டுருக்கு. அப்போ பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட விவகாரத்தில் முதல்வர் மம்தாவுக்கு நாளுக்கு நாள் நெருக்கடி வருது. சமாளிப்பார் அல்லது அடிபணிவார் என்பது புரியாத புதிர். மாணவர்கள் தடியடி பிரயோகம் பண்ணியிருக்காங்க. பந்த் நடக்குது. அப்போது இந்த மாதிரிலாம் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த அந்த ஒரு ட்ரைபலோட சந்தாஸ் காலி ஒரு பிரச்சனை நடந்தது. அதுக்கு முன்னாடி இவங்க மட்டும் தோற்று கட்சி ஜெயித்தப்போ ஒரு பிரச்சனை பண்ணாங்க பாஜகட்ட. இப்போ இந்த அம்மாவே ஏதாவது டேரக்ட் கொலை நடந்தாலுமே ஓட்டு போடுற நிலைமை இருக்கும். காரணம் 3 தடவை வந்தாச்சு அந்த அம்மா. எப்படி என்ன தான் ஒன்றும் பண்ணாட்டி இப்போ கூட்டணியோட தோக்கிற முடியும் ஸ்டாலின் ஆட்சியில் இன்னும் வர வேண்டிய சூழ்நிலை வரா மாதிரி சூழ்நிலை இருக்குதுன்னா எதிர்கட்சி வலு இல்லை, அந்த மாதிரி காங்கிரஸ் வலு இல்லை. பாஜக இப்போ தான் 2ஆம் இடம் பொசிஷன் வந்திருக்கு. அதை இப்போது பந்தெல்லாம் வந்து பெரிய அளவில் கொண்டு போயிட்டுருக்காங்க. இது குறித்து அங்கே பாஜக எதிர்கட்சி தலைவர் பாஜக தலைவர் வந்து சுவேந்து அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, அமைதியாக போராடிய மாணவர்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமாக தடியடி நடத்தியது கண்டனத்துக்குரியது. போராட்டத்தில் பங்கேற்க அவுரா ரயில் நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்த சுபேஷ் கோஷ் புகழேஷ் அவர் ஒரு 4 பேரை காணவில்லை, எங்கிருக்குன்னு தெரியல, போலீசார் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என நாங்கள் பயப்படுகிறோம். மாணவர்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் மம்தா தான் பொறுப்புங்கிறாங்க. அப்போ அங்கே நீ என்ன ஆகும் அப்படிங்கிறது வருங்காலத்தில் தான் தெரிய வரும். இது ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த உக்ரைன் போராட்டம் நடந்தது இல்லையா, ரஷ்யா, அதை போய் 2 பக்கம் பேசிட்டு வந்தார் மோடி. அப்போது ஜோ பைடன் புடினுக்கு மோடி பேசினா அது ஜோ பைடன் வந்து அமெரிக்க அதிபர் வாழ்த்து தெரிவிக்கிறார். இவர் வந்து புட்டின்ட்டு அந்த லெஜன்ஸ்கிட்டையும் பேசிகிட்டு வந்தார் மோடி.
இப்போ நான் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அமைதி திரும்பணும்னு நான் பேச்சின் வாயிலாக தீர்வு காண முடியும், எதையுமே அப்படி தான் பண்ண முடியும், இருதரப்பும் அமைதி பேச்சுக்கு தன்னால் அனைத்து உதவிகளும் செய்ய தயார்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஸோ இது தவிர இருதரப்பு உறவுகள் திட்டங்களின் தொடர்பாகவும் இரு தலைவர்களும் பேசினர். அப்போ அமெரிக்க அதிபருடன் தொலைபேசி பேச்சின் போது உக்ரைன் விவகாரங்கள் இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து தெரிவித்தனர். பிரதமர் மோடி எடுத்துள்ள முயற்சிக்கு பாராட்டு தெரிவித்து ஜோ பைடன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.
அப்போ இதுலேருந்து என்னென்னா, ஏற்கனவே நிறுத்திட்டு தான் நம்ம அங்கே வந்து ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வந்தோம். அங்கே வேறு நாட்டுக்காரனை நம்ம கொடி வச்சு தப்பிச்சு போனோம். போர் நடக்கும்போது நிறுத்தினார் டெம்பரரியாக. இப்போ பேச்சுக்கு போயிருக்கார் மோடி, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போயிட்டு வந்துட்டார். ஸோ இதில் வந்து பார்த்தாக்கா இப்போ உலகத் தலைவர் ரேஞ்சில் மோடி போயிட்டார். அவர் தான் உலகத்தை அவர் சொன்னால் எதுவும் கேட்டுக்கிற மாதிரி அமைதி பேச்சுவார்த்தைகள்.
ஓகே, ஸோ இப்படி ஒரு லீடராக எமர்ஜ் ஆகிட்டுருக்காரு. அது நல்ல விஷயந்தான் இந்தியாவுக்கு. இதில் பின்னாடி நம்ம ஐநா சபையில் மெம்பர் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அது தடுத்து நிறுத்துறது சீனா தான். ஸோ அந்த சீனாவுக்கு ஏதாவது குளறுபடி ஆன அப்புறம் தான் நமக்கு வருமா, முன்னாடியே வருமா உலக அளவில்? ஏன்னா நமக்கு தர வேண்டியதை நேரு தான் அங்கே கொடுத்துட்டார். ரெண்டு தடவை கேட்டோம் சைனாக்கு. இப்போ நமக்கு எலிஜிபிள் இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு முட்டுக்கட்டை. இன்னும் என்ன ஆகுது? நன்றி, ஜெயன்.